எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான தேசிய பட்டியலை முக்கிய கட்சிகள் வெளியிட்டுள்ளன. அதன்படி 2024 பொதுத் தேர்தலுக்கான அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தமது தேசிய பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் பிமல் ரத்நாயக்க, பேராசிரியர் வசந்த சுபசிங்க, கலாநிதி அனுர கருணாதிலக்க, பேராசிரியர் உபாலி பனிலகே, எரங்க உதேஷ் வீரரத்ன, அருணா ஜெயசேகர, கலாநிதி அர்சன சூரியப்பெரும, ஜனித ருவான் கொடித்துவக்கு, புண்ணிய ஸ்ரீகுமார ஜெயக்கொடி, ராமலிங்கம் சந்திரசேகரன், கலாநிதி நஜித் இந்திக்க, சுகத் திலகரத்ன, வழக்கறிஞர் லக்மாலி ஹேமச்சந்திர, சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவான் சமிந்த ரணசிங்க, சுகத் வசந்த டி சில்வா, கீர்த்தி வெலிசரகே, சமிலா குமுது பீரிஸ், அப்துல் ஃபத்தா முகமது இக்ராம், ரஞ்சன் ஜெயலால் பெரேரா, முகமது முகமது நசீர் இக்ராம் ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இதே நேரம் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடும் புதிய கூட்டணியான புதிய ஜனநாயக முன்னணி 29 உறுப்பினர்களை கொண்ட பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் தினேஷ் குணவர்தன, சியாமலா பெரேரா, முகமது ஃபைசர் முஸ்தபா, டிரான் அலஸ், மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஜயந்த வீரசிங்க, செந்தில் தொண்டமான், சுரேன் ராகவன், ரொனால்ட் சித்ரஞ்சன் பெரேரா, ரவி கருணாநாயக்க, தலதா அத்துகோரல, கனிஷ்க சுரணிமல் ராஜபக்ஷ, முகமது முஸ்தபா அன்வர், திசங்க நாணயக்கார, சாகல அபேவிக்ரம, ஸ்ரீபால அமரசிங்க, வீரகுமார திசாநாயக்க, ரஸ்தான் ரஹ்மான், நிமால் பெர்னாண்டோ, தமயந்தி ஜெயசேகர, நியூட்டன் பீரிஸ், லெஸ்லி தேவேந்திர, மஹிந்த செனவிரத்ன பண்டார, ஆதம்பாவா உத்மா லெப்பை, முகமது முசமில், வெல்லாலகே பந்துல, ஸ்ரீமஸ்ரீ ஹப்புஹாராச்சி, பியூமி செனரத் சமரசிங்க, கீர்த்திஸ்ரீ வீரசிங்க ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இதேவேளை சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் 29 உறுப்பினர்களின் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ரஞ்சித் மத்தும பண்டார, இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், டலஸ் அழகப்பெரும, சாகரன் விஜேந்திரன், நிசாம் காரியப்பர், சுஜீவ சேனசிங்க, GL Peiris, Sudarshini Fernando Pulle, Upul Jayasuriya, Mahim Mendis, Upul Bandara Dissanayake, Rohana Lakshman Priyadasa, Lihini Fernando, Ravindra Samaraweera, Athulasri Samarakoon, Kennedy Degon Gunawardena, Lalith Prasanna Perera, Visakha Kamali Suriya Bandara, Mahesh Senanayake, Ravi Jayawardena, Disath Deshapriya Bandara Wijewardena, Lankeswara Mitrapala, Palanivelu Parameswaran, Balakrishnan Sivanesan, Ganapathi Nakuleswaran, Chandima Wijegunawardena, Mohamed Asim, Mohamed Rumi, Mohamed Ismail Muthu Mohamed, Indika Bandara ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.